அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். ரொம்ப நாள் கழித்து உங்ககிட்ட பேசுகிறதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் என்னுடைய அன்னையர் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்னோட ரெண்டாவது குழந்தையோட பிறந்த நாள், அஞ்சாவது பிறந்த நாள். பாப்பாவோட பேர் வந்து சிவஞானவதி. பாப்பாவுக்கு உங்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும். எல்லாருமே கண்டிப்பாக ஆசீர்வாதம் பண்ணுங்கள். இந்த சிம்பிளான செலிப்ரேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறோம். கண்டிப்பாக வந்து முன்னாடி கொடுத்த சப்போர்ட்டு உண்மையிலேயே எனக்கு பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் கொடுத்துருக்கு. அது என்னங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். மகிழ்ச்சியான விஷயமா ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Sivagnanavathi, happy birthday to Sivagnanavathi.
என்னோட ரெண்டாவது பொண்ணு அப்பாவோட செல்ல பொண்ணு. அதான் சரி அப்பா வந்து கேக் வெட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டு அப்புறமா எனக்கும் வந்து ஊட்டி விட்றா. இந்த பர்த்டே வந்து ரொம்பவே சிம்பிள்னாலும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. சின்ன ஃபேமிலியாக வந்து நாங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணோம். என்னோடய கொழுந்தன், இது வந்து என் வீட்டுக்காரோட தம்பி சோமப்பான், ரொம்ப பிரியமான அப்பா. இது வந்து சூர்யா அம்மா. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கேக் ஊட்டிட்டு அப்புறம் பாப்பா அக் அக்காவுக்கு கேக் ஊட்டிக்கிறா. அப்புறம் அத்தை பொண்ணுக்கு, அப்புறம் அப்பத்தா அவங்க என் வீட்டுக்காரோட அம்மா, அதாவது என்னோடய மாமியார், இது வந்து என்னோடய நாத்தனார், அவங்களுக்கும் கேக் ஊட்டி விட்டுட்டு உண்மையிலே ரொம்ப ஹாப்பி தான். நாங்கள் இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. சிம்பிளாக திடீர்னு தான் அரேஞ்ச் பண்ணோம். நைட்டு தான் போய் கேக் ஆர்டர் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து அப்படியே ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வந்தாங்க. இது என்னோடய மாமியார். இப்போ வந்து அவங்க அண்ணனுக்கும் அக்கா, இது வந்து என் குழந்த பொண்ணு, இது குழந்த பையன், எல்லாருமே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. உண்மையிலே அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.